My dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது my happy மேரேஜில் சீசன் ஒன்ல எபிசோட் டென் தான். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். அதனால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோட என்னோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆல்சோ ஸ்டோரிக்கு ரொம்ப முக்கியமான டைலாக் மட்டும் எடுத்துட்டு மற்றது எல்லாத்தையும் நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். அதனால வளவளம் பேசாம டேரக்டாக கதைகளை போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோ மியோவை கூட்டிட்டு அரட்டா கொடுத்த அந்த விஸ்டிகால இருக்கிற அட்ரஸுக்கு வந்துடுறான். அப்படியே மியோவை தூக்கிட்டு நம்ம ஹீரோ போயிட்டு இருக்கிறப்ப மியோ சொல்றா, என்னால நடக்க முடியும், அதனால என்னை கீழே இறக்கி விடுங்கன்னு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் நடந்து உள்ள வரோம். செரி பிளாசம் மரத்தை நம்ம ஹீரோ பாக்குறான். சம்மர் ஆரம்பிக்க போற நேரத்துல இந்த மரம் மட்டும் எப்படி பூத்திருக்குங்கிற மாதிரி நம்ம ஹீரோ ஆச்சரியப்படுறான். மியோ அந்த மரத்தை பார்த்துட்டு நான் இந்த மரத்தை பாக்குறப்ப எனக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஃபீலிங்கா இருக்குன்னு சொல்றான். அப்படியே அந்த இடத்துக்கு கரெக்டா வந்து ஒரு வழி நீங்க வந்துட்டு உனக்காக தான் நாங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், உன்னை உட்சா வீட்டுக்கு வரவேற்கன்னு சொல்றான். மியோவும் இப்போ உட்சுவான்னு சொன்னீங்களே அப்படின்னா என்னன்னு கேக்குறான். ஆக்சுவலி சுருக்கிங்கிறது வந்து என்னோட இன்னொரு பேரு, உண்மையான பேர் என்னன்னா அரட்டா உட்சுபா. நானும் உட்சா ஃபேமிலியில சேர்ந்தவன் தான், அதுவும் உன்னோட கசின் வேற. நம்ம ஹீரோ நான் இங்க வந்ததுக்கான உங்ககிட்ட ஐடியா கேட்டுட்டு போறதுக்கு மட்டும்தான், இது மியோவுக்கு வர நைட் மார் நிறுத்துறதுக்காகவா? அதுக்கு நம்ம ஹீரோ அப்பனா இது உட்சா ஃபேமிலியோட பிளட் லைன் தான் காரணம்னு கேக்குறான். எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது, அவளுக்கு நைட் மார் வருதுல அது கூட அவளோட சூப்பர் நேச்சர் எபிலிட்டியா கூட இருக்கலாம். அதுக்கு நம்ம ஹீரோ அப்பனா அவளுக்கு சூப்பர் நேச்சர் எபிலிட்டி இருக்குன்னு நீ சொல்ல வரியான்னு கேக்குறான். அது கரெக்டா நான் கன்ஃபார்மா சொல்றேன், அவள்கிட்ட சூப்பர் நேச்சர் எபிலிட்டி இருக்கு, அது ரொம்ப ஆபத்தானது இருக்குதுலயே. அதுக்கு மியோ அதெல்லாம் வாய்ப்பே இல்ல, ஏன்னா என்கிட்ட ஸ்பீட் சைடு இல்லைன்னு சொல்றான். நீ சொல்றது சரிதான், ஏன்னா உன்கிட்ட மத்த சூப்பர் நேச்சர் எபிலிட்டி கிடையாது, ஏன்னா உன்கிட்ட இருக்கிறது உட்சா ஃபேமிலியில இருக்கிற ரொம்ப ஸ்பெஷலான எபிலிட்டின்னு சொல்றான். இதுக்கப்புறம் எல்லாத்தையுமே கிராண்ட்ஃபாவே சொல்லுவாரு. கிராண்ட்ஃபாவும் நம்ம மியோவை பார்த்துட்டு நீ பாக்குறதுக்கு அப்படியே உன்னோட அம்மா சுமி மாதிரியே இருக்குன்னு வேற சொல்றாரு. அதோட இந்த ஃபேமிலியோட தலைவரும் இவர் தான், மியோட தாத்தாவும் இவர் தான், யோஷிரோ உட்சுபா. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இருக்கிற வச்சு மியோ கிட்ட கேட்கிறாரு, நீ இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உனக்கு எப்படி இருக்குன்னு. அதுக்கு மியோ என்னன்னு தெரியல, நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்குன்னு சொல்றான். இதுக்கு காரணம் யோசுபாவோட பேரியர் தானே தாத்தா சொல்றாரு. அரட்டாவும் நீ இந்த வீட்டுல இருந்தா மட்டும் தான் உன்னோட ஹெல்த் நல்லா இருக்குன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோ இந்த பேரியர் தாண்டி கூட்டிட்டு போனா அவளுக்கு மறுபடியும் நைட் மேர் வருமான்னு கேக்குறான். அதுக்கப்புறம் கண்டிப்பா அவ தான் இதை பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். கேட்க கூட மியோ நல்லா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா அவளை எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க. இதை கிட்ட ஹீரோ அப்பனா உங்களோட நோக்கம் என்னன்னு கேக்குறான். அதுக்கு அவரும் மியோ கிட்ட ரொம்ப ஸ்பெஷலான எபிலிட்டி இருக்குன்னு சொல்றாரு. அதனால உட்சா ஃபேமிலியில இவளுக்கு ரொம்ப மதிப்பு அதிகம். அப்படி இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் நீங்க முன்னாடியே பண்ணிருக்க வேண்டியதானு கேக்குறான். ஆரம்பத்துல எங்களுக்கே தெரியல அவளுக்கு சூப்பர் நேச்சர் எபிலிட்டி இருக்குன்னு. ஆனா ரீசெண்ட் டேஸா நடக்கிறத வச்சு மியோக்கு என்ன பாரி பவர் இருக்குங்கிறத நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். அதுவும் உட்சா ஃபேமிலியில இருக்கிற ரொம்ப ரேரான எபிலிட்டி தான் அவள்கிட்ட இருக்கு. ஹீரோ அது என்னன்னு கேக்குறான். மியோக்கு இருக்கிற எபிலிட்டி வந்து ட்ரீம் சைடு. மியோவால மத்தவங்களோட கனவுக்குள்ள வந்து அவங்களோட கனவே கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்றாரு. இதனாலே இந்த எபிலிட்டி வந்து ரொம்ப டேஞ்சரான எபிலிட்டி வேற சொல்றாரு. நம்ம ஹீரோ இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்கிற மாதிரி கேக்குறான். ரொம்ப சிம்பிள், எது எந்த இடத்துல இருக்கணுமோ அது அந்த இடத்துல இருந்தா மட்டும் போதும். மியோ அவளோட சூப்பர் நேச்சர் எபிலிட்டியை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டதுனால இதுக்கப்புறம் அவ வெளில இருக்கிறது ரொம்ப ஆபத்து. அதனால இதுக்கப்புறம் அவ எங்க கூடயே இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோ என்கிட்ட இருந்து அவளை பிரிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன்னு சொல்றான். அது கரெக்டாவும் இது எங்களோட குடும்ப பிரச்சனை, நீ தலையிடாதன்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோ இப்ப நீ என்ன சொன்ன, மியோ வந்து உன்னோட ஃபேமிலியில ஒருத்தி நான் சொன்னேன், அவ சின்ன வயசுல கஷ்டப்படும் போது அது உங்களோட கண்ணுக்கு தெரியல, இப்ப அவளுக்கு சூப்பர் நேச்சர் எபிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுறீங்க, நீ இதுக்கப்புறம் எதுவும் பண்ண வேணாம், ஏன்னா மியோ இதுக்கப்புறம் என்னோட பாதுகாப்புல இருப்பா. அதுக்கு கரெக்டாவும் இப்ப நீ என்ன சொன்ன, அவ உன்னோட பாதுகாப்புல இருப்பான்னு சொல்ல வரியா?
ஆனா அவ உன்னோட பாதுகாப்புல இருக்கும் போதே சயமாரி ஃபேமிலியா இருந்தே தூக்கிட்டு போயிட்டானுங்க. இப்படி இருக்கிறப்ப உன்னால அவளை பாதுகாக்க முடியும்னு நினைக்கிறேன். சரி அதே வீடு கொஞ்சம் நல்லாவே ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அது உனக்கே தெரியும். அந்த மாதிரி நிலைமையில உன்னால அவளை பாதுகாக்க முடியும்னு நினைக்கிறேன் இப்படின்னு அரட்டா மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோக்கு அவன் பேசுறதுக்கே கொஞ்சம் கூட வாய்ப்பு கொடுக்கல. மியோக்கு இவங்க பேசுறதை கேட்கிறப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறான். அப்படியே அரட்டாவும் நீ என்ன நினைக்கிற மியோன்னு கேக்குறான். ஹீரோ பேசுனது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்த மியோவா என்ன பண்றது எனக்கே தெரியலன்னு சொல்றான். மிஸ்டர் கூட நீங்களே பாத்தீங்களா, அவளால சரியான முடிவு எடுக்க முடியல, அதனால இதை நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு டியூல வச்சு முடிச்சுக்கலாம். இந்த டியூல நீங்க ஜெயிச்சீங்கன்னா மியோட எபிலிட்டியை கண்ட்ரோல் பண்றது எப்படிங்கிறத நான் சொல்லி தரேன். அதுக்கப்புறம் அவளுக்கு நைட் மேர் வராது. மியோவும் எனக்காக சண்டை போடணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்னாலும் நம்ம ஹீரோ நான் சண்டை போடுறேன்னு சொல்றான். அதை கேட்ட அரட்டாவும் நீங்க சீரியஸா தான் இருக்கீங்கன்னா சீரியஸாவே சண்டை போடலாங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகிறானுங்க. நம்ம ஹீரோ அந்த சண்டை சீரியஸாவே எடுத்துக்கிறான். மிஸ்டர் கோடோ நீங்க இதுல சீரியஸா இருக்கீங்கன்னா கண்டிப்பா நானும் சீரியஸா தான் சண்டை போடுன்னு சொல்றான். அப்படியே இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஆரம்பிக்குது. நீ ரொம்ப ஸ்லோவா இருக்கன்னு நம்ம ஹீரோ ஒரு அட்டாக் பண்ணா அந்த அட்டாக் அவன் மேல படவே இல்லை. ஏன்னா அது அவனோட இலூஷன். டக்குன்னு அவன் நம்ம ஹீரோட ஷோல்டர்லேயே ஷூட் பண்ணிடுறான். ஓ என்ன மன்னிச்சிருங்க, நான் ஸ்வாடோட எஜ்ஜில தான் டார்கெட் பண்ண, கடைசியில அது மிஸ் ஆயிடுச்சு. நீங்க ரொம்ப மோசம், மறுபடியும் மிஸ் பண்ணிட்டீங்க. உன்னோட எபிலிட்டியை பத்தி எனக்கு நல்லாவே தெரிஞ்சுச்சு, அதனால உன்னை சமாளிக்கிறது எனக்கு ஈஸி தான். அது கரெக்டாவும் அப்பனா நான் உங்களுக்கு ஒரு தேவையான விஷயத்த சொல்றேன்னு சொல்றான். உட்சோ ஃபேமிலியில இருக்கிற எல்லாருக்கும் சூப்பர் நேச்சர் எபிலிட்டி இருக்கு, ஆனா அவங்கள்ட்ட ஸ்பிரிட் சைடு இல்ல. ஸ்பிரிட் சைடு இருந்தா மட்டும்தான் க்ரோஸ் கேரியர் பார்த்து அதை எதிர்த்து சண்டை போட முடியும். அதனால இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த மாதிரி சூப்பர் நேச்சர் எபிலிட்டி எல்லாமே மனுஷங்களுக்குள்ள சண்டை போடுறதுக்கு மட்டும்தான் சொல்றான். அப்படியே அவனோட ஃபாக் யூஸ் பண்ணி நிறைய இலூஷன்ஸ் உருவாக்குறான். மிஸ்டர் கூட இப்ப சொல்லுங்க, உங்க கண்ணால பாக்குறத நீங்க நம்புறீங்களா? மிகவும் இதை பார்த்துட்டு இருக்க நம்ம ஹீரோ அவனோட லைட்னிங் பவரை யூஸ் பண்றான். இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒருத்தன் அவனோட கண்ட்ரோல் மட்டும் இருந்தானா கண்டிப்பா யாராலையும் அவனை தடுக்கவே முடியாது. ஹீரோ அவனோட லைட்னிங் பவர் எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டி ஒரு அட்டாக் பண்றான். அதுல பாதி இலூஷன் அழிஞ்சிருது. மீதியை வந்து நம்ம ஹீரோ நேருக்கு நேர் சண்டை போட்டு அழிக்கிறான். அரட்டாவுக்கு நம்ம ஹீரோவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அரட்டாவும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, கண்ணை ரீலோட் பண்ணி ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கான். என்ன உட்சா ஃபேமிலியோட சூப்பர் நேச்சர் எபிலிட்டி இவ்வளவு தானா? அது கரெக்டாவும் என்னோட இலூஷன்ஸ்க்கு முன்னாடி யாருமே இவ்வளவு வேகமா இருந்தது இல்லைன்னு சொல்றான். அப்பனா இப்பயே இதை முடிச்சிடலாமா நம்ம ஹீரோ கேட்கவும் அரட்டாவும் அவனோட பவர் யூஸ் பண்றான். அதுல ஏகப்பட்ட இலூஷன்ஸ் வருது. நம்ம ஹீரோ அவனை அட்டாக் பண்றதுக்காக அவனோட ஃபயர் பவர் யூஸ் பண்றதுக்கு ரெடி ஆகுறான். மியவும் அதை பார்த்துட்டு சண்டையை நிறுத்துறதுக்காக போக பாக்குறா. ஆனா அவளோட தாத்தா என்ன பிடிச்சி வச்சுக்கிட்டு போகாதான்னு சொல்றாரு. இதை உன்னால தடுக்க முடியுதான்னு பாருன்னு நம்ம ஹீரோ அட்டாக் பண்றான். அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு ஒரு ஃபைனல் அட்டாக் பண்றதுக்காக போக மியோட இலூஷனை காமிச்சு அரட்டா என்னன்னா நம்ம ஹீரோ தோக்க அடிச்சாரான். நம்ம ஹீரோவும் கேக்குறான், ஏன் நீ என்ன ஷூட் பண்ண போறது இல்லையான்னு. அதுக்கு அரட்டாவும் நீ ஸ்ட்ராங்கு தான், ஆனா மியோவை பாதுகாக்கிற அளவுக்கு இல்லைன்னு சொல்றான். மியோவை நம்ம ஹீரோ கிட்ட வர அந்த நொடியில அரட்டா என்னன்னா நம்ம ஹீரோ வீட்டுக்கு வெளியில டெலிபோர்ட் பண்ணி விட்டாரான். அப்படியே அதே நேரத்துல எங்க ஹீரோ ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்காரு. ஏன்னா ரொம்ப நாளா தனித்தனியா இருந்த க்ளோஸ் கரைகள்லாம் இப்போ திடீர்னு ஒண்ணு சேர ஆரம்பிச்சிருக்குங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட ஸ்ட்ராட்டஜியை மாத்தி ஆகணும். அதனால நம்மளோட கமாண்டர் கூட இன்ஃபார்ம் பண்ணு. இங்க ஹீரோ டாக்காவும் போட்டியில போய் தோத்துட்டு வந்திருக்கே, இதெல்லாம் உனக்கு வெக்கமா தெரியல, என்ன மன்னிச்சிரு, நீ மணி போய் என்கிட்ட கேட்கறது பதிலா போய் மியோவை கூட்டிட்டு வா. இல்ல என்னால முடியாது, ஏன்னா கூட்டிட்டு வரதுக்கு எனக்கு உரிமை இல்லைன்னு சொல்றான். அடுத்த சைடு மண்டியில ஒரு கொட்டு கொட்டி, என்னடா ஒரு வாட்டி தோத்ததுக்காக தன்னம்பிக்கை இல்லாம பேசிட்டு இருக்க, டேய் அந்த பொண்ணு நீ இல்லாத இடத்துல இருக்கவே மாட்டாடா. அதுக்கு நம்ம ஹீரோ நான் வேணுமா அவங்க வேணுமா கேட்கும் போது எனக்கு தெரியாதுன்னு சொன்னவ தானே அவ. டேய் இதெல்லாம் ஒரு காரணமா வச்சுக்கிட்டு அவளை பத்தி இப்படி எல்லாம் பேசக்கூடாதுடா.
நான் அவ கூட பழகுனது கொஞ்ச நாளா இருந்தாலும் அந்த கொஞ்ச நாளே நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு அவ உன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கான்னு. நீ எந்த காரணமும் சொல்லி திட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவ எல்லாத்தையுமே கத்துக்க ஆரம்பிச்சான். எந்த வார்த்தையை கேட்ட நம்ம ஹீரோவும் நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றான். டேய் இப்படிலாம் பேசாத, ஏன்னா அவளுக்கு எல்லாமே நீ தான். ஆனா அடுத்த சைண்டை பார்த்தா நம்ம ஹீரோ ஹெட் குவார்டர்ஸ் போறேன்னு சொல்றான். டேய் என்னடா மியாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு இப்ப வேலைக்கு போற, என்ன பண்றது, இப்ப ரொம்ப முக்கியமான வேலை வந்துருச்சு. நான் மட்டும் அந்த மிஷினை முடிக்காம இருந்தேன்னு வச்சுக்க அதுல ஏகப்பட்ட உயிரிழப்பு வரும். இதனாலேயே மியோ அதை நினைச்சே கஷ்டப்படுவான். அதனால சொல்றேன், இது எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் நான் கண்டிப்பா மியோவை கூட்டிட்டு வருவேன். இதை கேட்டாக்காவும் அப்பனா சரி போன வேகத்துல வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமா அவளை கூட்டிட்டு வந்துரு. நம்ம ஹீரோ வண்டி எடுத்துட்டு ஹெட் குவார்டர்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கான். அப்படியே அதே அந்த பிரின்ஸுக்கும் ஏதோ ஒரு பேடான ஃபீலிங் இருக்கிற மாதிரி தோணுது. அதே மாதிரி இவரும் வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு அது வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்றாரு. இங்க வீட்டுல இருக்கிற அரட்டாவும் எது அது இம்பீரியல் சிட்டி நோக்கி வந்துகிட்டு இருக்கா, அப்பனா சரி இதுக்கப்புறம் ஆர்மியில என்ன இருந்தாலும் அவனுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அப்படியே அரட்டாவும் மனசுக்குள்ளே இந்த இம்பீரியல் சிட்டி என்ன ஆக போகுதுன்னு தெரியல, ஏன்னா இந்த க்ரோஸ் கரியர்ல யாராலையும் நிறுத்த முடியாது. மியோ உற்சவ திரும்பி வந்துட்டா, அதனால அரட்டா அவனோட கடமையை கண்டிப்பா நிறைவேற்றன்னு வேற சொல்றான். ஏன்னா அரட்டா சின்ன வயசுல இருந்து இந்த ஒரு தருணத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்திருக்கான். அப்படியே அவனும் மியோட ரூமுக்கு வந்து மிஸ் மியோ இப்ப எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறான். அதுக்கு மியோ என்னோட ஹஸ்பண்டை நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேக்குறான். நான் எதுவும் பெருசா பண்ணல, நான் இந்த பேரியை விட்டு அவர் வெளில அனுப்பி விட்டது மட்டும் தான் சொல்றான். அதோட நான் இப்பதான் விசாரிச்சேன், அவர் உங்களை விட அவருக்கு வேலை தான் முக்கியங்கிற மாதிரி அவர் போயிட்டாரு. மிஸ் மியோ உங்களோட அம்மாவோட பவர் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அவங்களால மத்தவங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். புரியுற மாதிரி சொல்லணும்னா அது டெலிபத்தின்னு கூட சொல்லலாம். நான் கூட கிட்ட ட்ரீம் சைடை பத்தி சொன்னது ஒரு உண்மை கலந்து போய் மட்டும்தான். ஆனா உண்மையான பவர் என்னன்னு தெரியுமா? அவங்கள மொத்தமா உங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியும். அதுலயே அந்த பவரை நீங்க ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா உங்களால பாஸ்டையும் சரி பிரசன்டையும் சரி ஃபியூச்சரையும் சரி உங்களால பார்க்க முடியும். அதுக்கு மியோ நீங்க என்ன சொல்றீங்க, நான் இது எதுவுமே பண்ணது கிடையாதுன்னு சொல்றான். ஏன்னா உன்னோட சூப்பர் நேச்சர் சீல் பண்ணப்பட்டிருக்கு, அது பண்ணது வேற யாருமே இல்ல, அது உன்னோட அம்மா தான். இந்த கதை வந்து நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு மியோட அம்மா எதுக்காக சைமரி ஃபேமிலியில இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிற காரணத்தை சொல்ல போறாரு. ஆனா இது இந்த எபிசோட்ல கிடையாது, அடுத்த எபிசோட்ல. அதனால அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Bye, see you, take care, bye, love you all, see you again.